இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
வாயால் விழுந்த திமுக இனி வெற்றியே பெற முடியாது. அமெரிக்காவிலிருந்து அண்ணாமலை சொன்ன ஒத்த வார்த்தை. அட அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைவராக இல்லப்பா, அதனால் திமுக எதிர்ப்பு அவரிடத்துல நீர்த்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைச்சோம். ஆனால் அண்ணாமலை இடத்துல திமுக எதிர்ப்பு தீவிரம் இன்னும் கூட குறையவே இல்லை. திமுக அமைச்சர்கள் 2 பேர் பதவி விலகினது அண்ணாமலைக்கு மகிழ்ச்சி தருகிறதா? ஆடா, திமுகவுடைய தூண்கள் என்ன தெரியுமா? அதிகார துஷ்பிரயோகம், ரெண்டாவது ஊழல். இதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. தாய், தங்கை, மகள் என்று பெண்கள் நம்முடனே இருக்கிறாங்க. அவங்கள அத்தனை பேரையும் அசிங்கமாக பேசிட்டு முதல்வரால் காப்பாற்றப்பட்டு மக்களுக்கு அமைச்சராக இருந்தார். நீதிமன்றத்தை நாடிய உடனே இந்த அமைச்சர்களை காப்பாற்ற முடியல. அதனால் இன்னைக்கு 2 பேர் பதவி விட்டு போயிருக்கிறாங்க. இந்திய வரலாற்றிலேயே ஒரே நேரத்தில் நீதிமன்றத்துக்கு பயந்து 2 பேர் பதவி விலகிருக்காங்கன்னா அது திமுகவில் மட்டும்தான். இன்னொரு அமைச்சர் அவர் எந்த அளவுக்கு ஊழல் செய்தார் என்பதை பற்றி அனுதினமும் முதல்வர் தான் வாசித்தார் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது. ஆனால் பதவிக்கு வந்த பிறகு அவர் சம்பாதிச்சு கொடுப்பாருன்னு சொல்லிவிட்டு அவருக்கே பதவியை கொடுத்து அவர் பதவியில் இருக்க வேண்டும் என்று எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் காப்பாற்றினார். ஆனால் மாண்புமை மிக்க உச்ச நீதிமன்றமானது அவர் அமைச்சராக இருக்கணும்னு ஆசைப்படுறாரா, இல்லை ஜாமீனில் சுதந்திரமாக இருக்க ஆசைப்படுறாரா அப்படின்னு கேட்ட பிறகு இன்னைக்கு பதவியானது வேறு வழியின்றி பறிக்கப்பட்டிருக்கிறது. திமுக அமைச்சருடைய பதவியை பறிச்சிருக்காங்க பாருங்க. இது திமுக 2026 தோல்வி அடைவதற்கான முதல் படி. திமுக இனி வெற்றி பெற்றுட சொல்லு பார்க்கலாம். திமுக அமைச்சர்கள் முதல் பேட்ச் இப்போதான் 2 பேர் பதவி விலகிருக்காங்க. இனி அடுத்தடுத்த அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா பதவி விலகுவார்கள், பதவி விலகுவார்கள். இவங்க பதவி விலகினது தமிழ்நாட்டு மக்களுக்கும் மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி என்ற போர்வில அண்ணாமலை அவர்கள் அமெரிக்காவில் இருந்து திமுகவுக்கு நீதிமன்றம் செய்த சம்பவத்தை கொண்டாடி இருக்கின்றார். ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய கருத்தரங்களை கலந்துக்கிட்டு நேற்று அண்ணாமலை பேசினார். கூடவே திமுகவையும் வச்சு செஞ்சிருக்கிறாரு. ஆனால் ஏதோ வாயால் விழுந்த திமுக இனி வெற்றியே பெற முடியாது அப்படின்னு சொன்னையே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது பொன்முடி அவர்கள் வேண்டுமானால் பெண்களையும் வைணவத்தையும் சைவத்தையும் தவறாக பேசிட்டாரு, அதனால் வாயால் பொன்முடி அவர்கள் கெட்டார்னு சொல்லலாம். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஊழல் வழக்கில் தானே உள்ளே போனார், அவர் எப்படிப்பா வாயால் கெட்டார்னு நீ சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அமலாக்கத்துறையானது பல இடங்களில் சோதனைக்கு போகுது.
பல பேர் மேலே வழக்க பதியுது, அவங்கள கைதும் செய்கிறாங்க, அவங்க சிறையிலும் இருக்கிறாங்க. பிறகு ஜாமீன் பெற்றுக்கொண்டு வெளியே வந்து மீண்டும் முதலமைச்சராக கூட இருக்கிறாங்க, ஏன் அமைச்சராக கூட இருக்கிறாங்க. ஆனாலும் செந்தில் பாலாஜி மட்டும் ஊழல் செய்தார், உள்ளே போனார், வெளியே வந்தார், அவர் அமைச்சராக இருக்கக்கூடாது என்று நீதிமன்றம் கட்டளையிடுகிறதே, ஏன் செந்தில் பாலாஜிக்கு மட்டும் விதி விலக்கு? எத்தனையோ பேர் இந்தியாவில் இருக்காங்களா இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் வந்து பதவியில் இருக்கின்ற போது செந்தில் பாலாஜிக்கு மட்டும் பதவியில் இருக்கக்கூடாது, நீ சாட்சியை கலைப்ப அப்படின்னு சொல்கிறது என்ன நியாயம்? உதாரணமாக சொல்ல போனோம்னா ஹேமந்த் சோரன் அவரும் அமலாக்கத்துறையினால தான் பண மோசடி வழக்கில் தான் கைது செய்யப்பட்டார். பிறகு வெளியே வந்தார், தேர்தல் நின்றார், வெற்றி பெற்றார். அவர் இப்போ முதலமைச்சராக இருக்கின்றார். இப்போ அவர் சாட்சிகளை கலைக்க மாட்டாரா? ஸோ ஜெயலலிதா அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பண மோசடி வழக்கில் தான் சிக்கினாங்க, நீதிமன்றம் போனாங்க, ஜாமீன் கிடைச்சது, வெளியே வந்தாங்க. ஏன் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சியை கலைக்க மாட்டாங்களா? அவங்கெல்லாம் பதவியில் இருக்கலாம், ஆனால் செந்தில் பாலாஜி மட்டும் பதவியில் இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆனால் ஜாமீன் வழங்குகின்ற பொழுதும் சரி, ஜாமீன் வாங்குகின்ற போதும் சரி, அவங்கெல்லாம் கவனமாக செயல்பட்டார்கள். அந்த கவனமானது செந்தில் பாலாஜி விஷயத்தில் அவங்க வழக்கறிஞர்கள் தவற விட்டுட்டாங்க, குறிப்பாக வார்த்தையை விட்டுட்டாங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தண்டனை கொடுத்தா குறைந்தபட்சம் 3 வருஷம், இல்லையா 7 வருஷம். ஆனால் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் தண்டனையே வழங்காமல் 1.5 வருஷத்துக்கு மேலாக சிறையில் இருக்கின்றாரே, எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான முன் முடிவில் அவங்க நீதிமன்றத்திடத்தில் என்ன உத்தரவாதம் தரோம் என்று தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டாங்க. அதனால்தான் நீதிமன்றமானது பதவியை ராஜினாமா பண்ணுறியா இல்லை சிறையில் இருக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு உடல்நிலை சரியில்லை, உயர் சிகிச்சை அளிக்கப் போகின்றோம், நீண்ட நாள் சிறையிலே இருக்கின்றார். செந்தில் பாலாஜி வழக்கில் ஏகப்பட்ட சாட்சிகள் இருக்குது, அந்த சாட்சிகள் எல்லாம் எப்போது விசாரித்து முடிப்பது, செந்தில் பாலாஜி அது வரைக்கும் எப்படி சிறையில் இருப்பது, இப்படியெல்லாம் கேட்டு வேண்டுமானால் ஜாமீன் பெற்றிருக்கலாம். ஆனால் செந்தில் பாலாஜி தரப்பானது உச்சநீதிமன்றத்தில் என்ன வாதத்தை வச்சாங்க தெரியுமா? செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போது அமைச்சர் இல்லைங்க, அதனால் அவர் சாட்சிகளை கலைக்க மாட்டாருங்க. அமைச்சரவையில் இருந்தால் தானே அமைச்சருக்கு எதிராக வந்து யாராவது சார்ஜ் சொல்லுவாங்களா? அதனால் அமைச்சராக இல்லாதனால செந்தில் பாலாஜிக்கு எதிராக நிறைய பேரும் வந்து சார்ஜ் சொல்லுவாங்க, எந்த அழுத்தமும் இருக்காது. அதனால் செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லாத பொழுது யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவருக்கு நீங்கள் ஜாமீன் வழங்கலாம். நாங்கள் மருத்துவ காரணங்களுக்காகத்தான் அவருக்கு ஜாமீன் கேட்குறோம். அமைச்சராக இருந்தால் கூட பயப்படலாமே, அவர் தான் அமைச்சராக இல்லையே அப்படின்னு சிறப்பு மனுவை போட்டு ஜாமீன் கேட்டாங்க. அவர் அமைச்சராக இல்லை என்ற சிறப்பு மனுவை போட்டு அவங்க ஜாமீன் கேட்டாங்க. ஏன் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, மற்ற பேர் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் செஞ்சுட்டு உள்ளே போயிட்டு வந்து மீண்டும் பதவி அனுபவிச்சாங்க. ஆனால் அவங்க யாரும் நான் இப்போ தான் பதவியில் இல்லையே அப்படின்ற காரணத்தை சொல்லி ஜாமீன் வாங்கலை.
ஆனால் செந்தில் பாலாஜி நான் பதவியில் இல்லை என்ற காரணத்தை சொல்லி ஜாமீன் பெற்றார். அதனால தான் அவர் வாயால் கெட்டார். ஏன்னா ஜாமீன் பெறுவதற்கு எத்தனையோ காரணங்களை சொல்லியிருக்கலாம். ஆனால் அமைச்சராக இல்லை என்று சொல்லிட்டு அமைச்சராக ஆனது நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்துறது மாதிரி ஆகிப்போச்சா இல்லையா? இல்லை நீதிமன்றத்துக்கு பொய் வாக்குறுதி கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சா இல்லையா? இவர் அமைச்சராக இல்லை என்று நினச்சிக்கிட்டு தான் அவங்க ஜாமீன் கொடுக்குறாங்க. ஆனால் மீண்டும் அமைச்சரானா அப்போது ஜாமீன் எந்த நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டதோ அதை சிதைக்கிறாங்க இல்லையா திமுக. அதனால தான் நீ சொன்னதை நடைமுறைப்படுத்தலை, நீ வெளியே போனால் அமைச்சராக இருக்க மாட்டேன் என்று நாங்கள் நினச்சோம். ஆனால் நீங்கள் அதுக்கு மாறாகவே வந்து பார்த்தீங்க அமைச்சர் ஆயிட்டீங்க. அதனால் அமைச்சராக இருக்க போகிறீங்களா இல்லை ஜாமீன் வெளியே இருக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டாங்க. தவளை தன் வாயால் கெடும் என்பது போல செந்தில் பாலாஜி அவர்கள் தன் வாயாலே கெட்டாரு. அதுலேயும் எப்போது அமைச்சர்கள் 2 பேர் பதவி விலகினாங்களோ அது அதிமுக பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏன்னா செந்தில் பாலாஜி என்ன தவறு செய்கின்றார் என்பதை பற்றி அதிமுகவும் பாஜகவும் அதிகமாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவர் பதவியில் இருந்தார்னா நிச்சயமாக வாக்களித்த மக்களுக்கு துரோகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நீ என்னதான் போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவை விட்டு தூக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி பொன்முடி அவர்கள், தபார்ப்பா நீங்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருங்க, யார் தான் ஆபாசமாக பேசலை, ஏதோ பொன்முடி மட்டுமே பேசிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பெண்களையும் இந்து மதத்தையும் சமாதானப்படுத்தும் விதமாக கட்சி பதவி மட்டும் பறிச்சாங்க. ஆனால் நீதிமன்றத்தை நாடினார்கள். அதுலேயும் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து நம்முடைய பொன்முடி அவர்களுடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு காயப்படுத்தியிருக்கிறது மற்றவங்களை அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொன்னார். இது அவதூறு பேச்சு அன்றி கருத்துரிமை கிடையாது. அதனால் நம்முடைய பொன்முடி மீது வழக்கு பதிந்து உடனடியாக விசாரிக்கணும். தானாக முன் வந்து பதிவுத்துறையானது வழக்கை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு தொடர்பாக நம்முடைய உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி முடிவெடுக்கட்டும், முக்கிய உத்தரவை பிறப்பிக்கட்டும். அதனால் பதிவுத்துறையானது நம்முடைய அமைச்சர் பொன்முடி மீது வழக்கை தானாக முன்வந்து பதிந்து நீங்கள் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட கொண்டு போங்க அப்படின்னு உத்தரவிட்டார். ஸோ இப்படி நீதிமன்றம் போனதும் அதிமுக பாஜக பொன்முடிக்கு எதிராக போராட்டம் நடத்தினதும் திமுகவால் பொன்முடி அவர்களை காப்பாற்றி வைத்துக்கொள்ள முடியலை. ஏன்னா நாளுக்கு நாள் பொன்முடி அவர்கள் என்ன பேசினார், ஏன் அதிமுக போராட்டம் நடத்துது, ஏன் பாஜக போராட்டம் நடத்துது அப்படின்னு பேசுபடு பொருளாகவே இருக்குது. ஊடகமும் பொன்முடி அவர்கள் பேசுகின்ற விஷயத்தை அதிகமாக பேசின. அதனால் பொன்முடி அவர்களுடைய அமைச்சர் பதவி சத்தியமாக புடுங்கினா தவிர திமுகவை காப்பாற்ற முடியாது அப்படின்னு வந்து திமுக நினச்சிச்சு. அதனால தான் பொன்முடி அவர்களுடைய பதவியை பறித்திருக்கிறது. சரி, பதவியை பறிச்சிட்டாங்க, திமுகவுக்கு நல்ல பேர் கிடைச்சிடுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அண்ணாமலை அவர்களே சொல்கிறாரு, ஏங்க, திமுகவுடைய ஆணி வேரும் அஸ்திவாரமும் ஊழலும் அதிகார துஷ்பிரயோகமும் ஆபாசம் மட்டும்தான். அதனால் திமுக கடந்த காலங்களில் நில அபகரிப்பு புகார், மின்வெட்டு பிரச்சனை, அதனால் ஆட்சி விட்டு அகற்றப்பட்டது. ஆனால் இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகார துஷ்பிரயோகம். ஸோ நம்முடைய சேகர்பாபுல இருந்து, அதை தாண்டி நம்முடைய பொன்முடியில் இருந்து, நம்முடைய செந்தில் பாலாஜியில் இருந்து, அதுக்கு பிறகு KN நேரிலிருந்து, ஏவா வேலிலிருந்து, ஜெகத் ரட்சகனில் இருந்து, துரைமுருகனில் இருந்து, அனிதா ராதாகிருஷ்ணனில் இருந்து, ஐ பெரியசாமியிலிருந்து, இப்படி ஏகப்பட்ட அமைச்சர்கள் வந்து அதிகாரம் கிடைத்தவுடனே துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு அவங்க மீதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வழக்குகள் நடந்து கொண்டு இருக்கிறது. தேர்தல் நெருக்கத்தில் இவங்கெல்லாம் நீதிமன்றத்தை நோக்கி போவாங்களா, இல்லை மக்களை நோக்கி போவாங்களா? ஏற்கனவே பாஜகவும் அதிமுகவும் நீதிமன்றத்தை நாடி ரெண்டு பேரை பதவியேற்க வைத்திருப்பதனால, அவங்களுக்கு கிடைத்த வெற்றியாக பார்ப்பதனால, இனி யார் மீதெல்லாம் வழக்கு இருக்குதோ அவங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தை தொடர்ந்து நாடிக்கொண்டே இருப்பார்கள். 2 விக்கெட்டு முதல்ல விழுந்துச்சு, அடுத்தடுத்த விக்கெட்டுகள் விழுந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்படி பதவி பறிக்கப்பட்டதை மக்களிடையே இன்னும் அதிகமாக கொண்டு செல்வார்கள், இன்னும் அதிகமாக பேசுபடு பொருளாக மாற்றுவார்கள். அண்ணாமலையே தொடங்கி வச்சுட்டாரு. இந்திய வரலாற்றிலே வந்து ஒருத்தர் ஊழலுக்காகவும் ஒருத்தர் அவதூறு பேச்சுக்காகவும் ஒரே தருணத்தில் 2 பேருடைய பதவி காலியாகுதுன்னா அது திமுக அமைச்சர்கள் தான் என்று சொன்னதுனால இன்னும் வீரியமாக பேசப்படும். இது திமுகவுக்கு நிச்சயமாக நற்பெயரை பெற்று தராது. திமுக வேண்டுமானால் சொல்லிக்கலாம், பெண்களை யார் தவறாக பேசினாலும், பிற மதத்தை யார் இழிவாக பேசினாலும் திமுக பொறுத்து கொள்ளாது. கட்சிக்கு எவ்வளோ உழைத்தவனாக இருக்கலாம், விசுவாசமானவனாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் பெண்ணுக்கு எதிராக யார் வாய் திறந்தாலும் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீதிமன்றத்தை நாடாத முன்னாடி தானாக முன்வந்து தவற உணர்ந்து திமுக நடவடிக்கை எடுத்திருந்தா மக்கள் நம்புவாங்க. ஆனால் பொன்முடி அவர்களுடைய விஷயமா இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜியினுடைய விஷயமா இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தை நாடிய பிறகுதானே திமுக அமைச்சர் பதவியை விட்டு விலக்கி இருக்கிறது. தனக்கும் தன் கட்சிக்கும் ஆபத்து வருகிறது. அந்த ஆபத்தை கொஞ்சமேனும் குறைக்கணும்னா இவங்க ரெண்டு பேரையும் பதவி விட்டு தூக்கணும் அப்படின்ற எண்ணத்தினால தானே வந்து பார்த்தீங்கன்னா பதவி விட்டு தூக்கியிருக்காங்க. இவங்க பெண்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால், இல்லை ஊழலுக்கு எதிராக நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு இவங்க நினச்சிருந்தாங்கன்னா, இந்த ரெண்டு பேர் மீதும் நீதிமன்றம் போகிறதுக்கு முன்பாகவே நடவடிக்கை எடுத்துருக்கணுமா இல்லையா? இந்த ரெண்டு பேரையும் எப்படிடா காப்பாற்ற முடியும் என்று தானே முயற்சி பண்ணாங்க. அப்புறம் இந்த ரெண்டு பேரை பதவி விட்டு தூக்கினா மக்கள் நம்பிடுவாங்களா? அதனால் திமுகவுக்கு பதவி விட்டு தூக்கினா கூட ஆபத்து ஆபத்து தான். தேர்தல் வரைக்கும் அதிமுகவும் பாஜகவும் கொண்டு செல்வார்கள். அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம செந்தில் பாலாஜி அவர்களாக இருந்தாலும் சரி, பொன்முடி அவர்களாக இருந்தாலும் சரி, வாயால் தான் விழுந்தார்கள். சரிப்பா, இப்போ ரெண்டு பேரும் வாயால் கெட்டுட்டாங்க. இது திமுகவுக்கு பெரிய களங்கம்தான். மக்கள் இதை மறக்கவே மாட்டாங்க. எப்படி மின்வெட்டை மறக்கலையோ, நில அபகரிப்பு புகாரை மறக்கலையோ, அது மாதிரி இந்த ஆபாசத்தையும் அதிகார துஷ்பிரயோகத்தையும் ஊழலையும் மறக்க போகிறது கிடையாது. சரி, இந்த ரெண்டு அமைச்சர்கிட்ட இருந்த அமைச்சர் பதவி யார்கிட்ட போயிருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவதாக நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கிட்ட இருந்த அமைச்சர் பதவியானது மூத்த அமைச்சரும் அனுபவம் வாய்ந்தோருமான முத்துசாமி அவர்களிடத்தில் போயிருக்கிறது. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் மிகவும் கோலோச்சனவராக நம்ம செந்தில் பாலாஜி இருந்தார். அதனால் கொங்கு மண்டலத்தை மீண்டும் பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்றால் முத்துசாமி இடத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் பற்றியான விஷயங்களில் ஒப்படைக்க வேண்டும் என்று முதல்வர் அழகாக சிந்தித்து அங்கே கொடுத்துருக்கிறாரு. ஸோ முத்துசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அலட்டி கொள்ள மாட்டார், ஆவேசமாக யாரையும் பேச மாட்டார். ஆனால் கடமை என்னவோ அதை சிறப்பாக செய்வார். அதனால் டாஸ்மார்க்கில் ஏற்கனவே அனுபவம் பெற்றவர் முத்துசாமி அவர்கள். டாஸ்மாக்கை கையாளுகின்ற போது செந்தில் பாலாஜி மீது இருந்த பிரச்சனையோ கரூர் கம்பெனி பிரச்சனையோ முத்துசாமி அவர்கள் மீது எழவே இல்லை. அதனால் முத்துசாமி அவர்கள் தேர்தல் வரைக்கும் இதை சரியாக நடத்தி செல்வார் என்று நம்முடைய முதல்வர் நினைச்சிருக்கிறாரு. இரண்டாவது, அவர்கிட்ட இந்த மின்சாரத்துறையானது அரியலூருக்கு மாறி இருக்கிறது. நம்ம போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ்.எஸ். சிவசங்கர் ராஜகண்ணப்பன் அவர்கள் போக்குவரத்து துறையை நிர்வகித்து கொண்டிருந்தார். அவர் பட்டியல் இனத்தவரை வந்து ஆபாசமாக பேசினார். இரண்டாவது, மிரட்டும் தோணியில் பேசினார் பத்திரிகையாளரை, அதுவும் பெண் பத்திரிகையாளரை அப்படின்னு சொல்லிவிட்டு ராஜகண்ணப்பன் மீது சர்ச்சை வெடித்தது. பிறகு அவர்கிட்ட இருக்கக்கூடிய போக்குவரத்து துறையை பறித்து அதை நம்முடைய எஸ்.எஸ். சிவசங்கர்கிட்ட கொடுத்துட்டு, எஸ்.எஸ். சிவசங்கர்கிட்ட இருந்த அந்த பிற்படுத்தோர் பட்ட நலத்துறை அமைச்சர் ஓபிசி அமைச்சர் பதவியை அப்படியே கொண்டு போய் நம்முடைய ராஜகண்ணப்பன் இடத்துல கொடுத்தாங்க. அவருக்கு பொன்முடி அவர்களுடைய வனத்துறை பெரிய துறையானது ராஜகண்ணப்பன் இடத்துல போகுது. அதை தாண்டி நம்முடைய மனோ தங்கராஜ் பிரதமர்லேருந்து ஆளுநர்லேருந்து அசிங்க அசிங்கமாக பேசினார். ரெண்டாவது, மிரட்டல் விடும் தோணியில் பேசினார். ஏன்னா இப்போ அமைச்சர் பதவி யாருக்கெல்லாம் கைமாறி இருக்குதோ அவங்களுடைய கடந்த கால வரலாறுலாம் சொல்லணுமே. ஏதோ பொன்முடி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய விஷயத்தில் பேசுகிறவர், மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய விஷயத்தில் பேசாதவங்க, ரெண்டாவது சர்ச்சைக்குரிய விஷயத்தில் நடந்து கொள்ளாதவங்க அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கற்பனை செய்து விடக்கூடாது. ஓஹோ, இங்கே அடாவடியாக பேசுகிறவங்கிட்ட இருந்து அமைதியாக கட்சியும் ஆட்சியும் நடத்தக்கூடியவனுக்கு அமைச்சர் பதவி கைமாறி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கூடாது இல்லை. அதனால தான் மனோ தங்கராஜ் அவர்கள் நம்ம பிரதமர் அவர்களை எப்படியெல்லாம் அவமதித்து பேசினார்.
அதனால தான் அவருக்கு பதவி பறிக்கப்பட்டது என்ற விஷயமெல்லாம் நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னா செங்கோலை பார்லிமெண்ட்டில் நிறுவுகின்றார்கள். அந்த செங்கோலை நிறுவிவிட்டு அதற்கு கிடைக்கையாக விழுந்து செங்கோலை வணங்குகின்றார் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி. ஆனால் அதை நம்முடைய மனோ தங்கராஜ் அவர்கள் விமர்சனம் செய்திருந்தார். உயிர் இருக்கா இல்லையா பாடுறா நம்ம மோடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டிருந்தார். அரசியலமைப்பு சட்டப்படி குடியரசுத் தலைவருக்கு அடுத்தது பிரதமர் பதவி தான் ரொம்பவே பெருசு. அதை ஒரு ஸ்டேட் மினிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் செய்கின்ற அளவுக்கு பிரதமர் இருந்துட்டாரா இல்லை உயிரோடு இருக்கிறாரா பாடுறா என்ற ரேஞ்சுக்கு ட்வீட் போட்ட உடனே பெரிய பிரச்சனையாக வெடித்தது. அதனால் அமைச்சர் பதவியானது பறிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு பால்வளத்துறையும் கொடுத்தாங்க. ஆனால் அதையும் பறித்து நாசர்கிட்ட கொடுத்துட்டு அமைச்சராக இல்லாமல் இருந்தார். ஆனால் தேர்தல் நெருங்கி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் 4 தொகுதிகள். அந்த 4 தொகுதியில் 3 தொகுதி பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது 2021. இப்போ மீண்டும் தேர்தல் நெருக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமே வந்து கைப்பற்ற வேண்டும். அதனால் மீண்டும் அந்த பால்வளத்துறையை ராஜகண்ணப்பனிடம் இருந்து எடுத்து மனோ தங்கராஜ் கிட்ட கொடுத்துட்டு ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு பொன்முடியினுடைய அமைச்சரவையான வனத்துறையை கொடுக்குறாங்க. எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர் இது மொத்தத்தையும் பார்த்துக்குவார், வன்னியர்கள் ஓட்டை வாங்கி தருவார் என்பதனால அவருக்கு கூடுதல் பொறுப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் வகித்த மின்துறையை கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே அரசியல் கணக்கு தான். ஏன்னா பொன்முடி அவர்கள் இருக்கிற வரைக்கும் அந்த விழுப்புரம், திண்டிவனம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டாரு. ஆனால் அவர் வந்து ஒரு உடையார் சமூகம், சிறுபான்மை சமூகம்தான். ஆனால் அந்த சமூகத்துக்கும் ஒரு வாக்கு இருக்குது. கட்சிக்காக கடந்த காலங்கள் நல்லா உழைச்சவன், அதனால் அவனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுப்போம் அப்படின்றதுக்காக பையனுக்கும் அப்பனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனால் அதை விட இனி இவங்க எப்படி செயல்பட போகிறாங்க, இந்த அடுத்த ஒரு 9 மாதத்துக்கு இந்த துறையில் என்ன வளர்ச்சியை காட்ட போகிறாங்க, அதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய இந்த சமரசத்தை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக இந்த அமைச்சர்களை நீக்குவதனால மட்டுமே வெற்றி பெறாது. ஆனால் திமுக தந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்குது. அதாவது கீழ்மட்ட நிர்வாகியிலிருந்து உச்சபட்ச அதிகாரம் பெற்ற நிர்வாகி வரைக்கும் அவதூறுகளும் அதிகார துஷ்பிரயோகங்களும் செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஊழல் புகார்கள் அனுதினம் வந்துக்கிட்டே இருக்குது. மக்கள் திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கவே முடியல. உடனே கைதுகள் தான் அரங்கேறுகிறது. ஸோ ஜனநாயகம் இல்லாத ஒரு ஆட்சியை மக்கள் விரும்புவாங்களா? அதனால் நிச்சயமாக அடிப்படை தேவைகளுக்கு கூட திமுகவை நாட முடியலை, அணுக முடியலை. இப்படி ஒரு ஆட்சி வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கு மக்கள் வருவாங்க. தொடர்ச்சியாக ரெண்டாவது முறை திமுக வெற்றி பெற்றது கிடையாது. இந்த முறையாவது வெற்றி பெறுவார்கள் என்று பார்த்தாங்க. ஆனால் அதுக்கு சாவுமணி அடித்திருக்கின்றார்கள் இந்த 2 அமைச்சர்களும், நம்முடைய செந்தில் பாலாஜியும் பொன்முடி அவர்களும். அண்ணாமலை சொன்ன மாதிரி 2026 தோல்விக்கான தொடக்கமாக இந்த 2 அமைச்சர்களும் பதவி பறித்தது. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.